உங்களுடைய காதல் வாழ்க்கை, திருமண வாழ்க்கை இப்போ எப்படி போயிட்டுருக்கு, இப்போ எப்படி போயிட்டு இருந்தாலும் அதில் என்ன முடிவுகள் நடக்கும், என்ன கன்க்ளூஷன்ஸ் வரும், அது நிலைக்குமா நிலைக்காதா, நீடிக்குமா நீடிக்காதா அப்படின்ற நிறைய குழப்பம் இருக்கும். உங்க மனசுல ஒரு பெரிய கேள்வி இருக்கும். அது நீங்க கூட இருந்தாலும் சரி, கூட இல்லைனாலும் சரி, அவங்களோட கண்டிப்பா இந்த கேள்விகள் ஆனா இது ரேண்டமா உங்களுக்கு வந்துட்டே இருக்கும். ஏன்னா அப்படியான விஷயங்கள் உங்களோட ரிலேஷன்ஷிப்ல நீங்க கோ த்ரூ பண்ணிக்கிட்டே இருக்கிறதால இந்த கேள்விக்கு ஒரு பதில் கிளாரிட்டியே கிடைக்காம இருக்கும் இல்லையா? அப்போ அந்த கேள்விக்கான ஒரு பதில தான் நம்ம இங்க வந்து பார்க்க போறோம். ஸோ இந்த டேரோ கார்டு ரீடிங் மூலயமா. பிஃபோர் that, நான் உங்கள் Sara, tarot card reader and spiritual healer. நடப்பது எல்லாம் நன்மைக்கே, நன்மையாக நடந்த எல்லாவற்றுக்கும் நான் பிரபஞ்சத்துக்கு நன்றி சொல்லிக்கலாம். ஸோ இந்த பதிவில் நாம் உங்கள் ராசிக்கான உங்களுடைய உறவு நிலை நீடிக்குமா நீடிக்காதா அதை பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். இது வந்து ஒரு ஜென்ரலான ரீடிங், சரிங்களா? ஸோ ரெசனேட் ஆகிற வரைக்கும் எடுத்துக்கோங்க. அப்படி ரெசனேட் ஆகலைன்னா நீங்கள் தாராளமாக ப்ரைவேட் ரீடிங் எடுத்து செக் பண்ணி பார்த்துக்கலாம். சொல்யூஷன்ஸும் வந்து எடுத்துக்கலாம். ஓகே, ப்ரைவேட் ரீடிங் வேணும்னா டிஸ்பிளே தர வாட்ஸ்அப் நம்பருக்கு என்னை காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. அண்ட் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் இது மாதிரியான ப்ரெடிக்ஷன்ஸ் அண்ட் நிறைய விதமான ஷார்ட்ஸ் வீடியோஸ் இதெல்லாம் உங்களுக்கு வந்து அப்லோட் ஆகிட்டே இருக்கும். அதை உடனே உங்களால் பார்க்க முடியும். நம்மளுடைய Sara Healing அனதர் சேனலோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும், அதையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதுலேயும் உங்கள் ராசிக்கு ஏற்ற மாதிரியான ஆகாஷி கைடன்ஸும் வந்து கொடுத்துக்கிட்டே இருக்கேன். அண்ட் அதில் நிறைய விதமான மேனிஃபெஸ்டேஷன் ஷார்ட்ஸ்லாம் உங்களுக்கு வந்து அதுலேயும் இருக்கும். ஸோ அதையும் நீங்கள் பார்த்து உங்களுக்கு தேவையான விஷயங்களை எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அண்ட் என்னுடைய வாட்ஸ்அப் கம்யூனிட்டி குரூப்லேயும் ஜாயின் பண்ணிக்கோங்க. அதில் நான் வேறு சேனல்ஸில் கொடுக்கக்கூடிய ப்ரெடிக்ஷன்ஸ், இன்டர்வியூஸ் எல்லாமே அதுலேயும் உங்களுக்கு அப்டேட் பண்ணிக்கிட்டே இருப்பேன். ஓகே ஓகே இப்போ நம்ம உங்களோட ரீடிங்குள்ளே போயிடலாம். ஸோ சிம்ம ராசி உங்களுக்கான ரிலேஷன்ஷிப் ரீடிங் என்ன அப்படின்றத பார்க்கலாம்.
ஸோ உங்களுடைய காதல், திருமணம் சார்ந்த உறவு நிலைக்குமா நிலைக்காதா, நீடிக்குமா நீடிக்காதா அப்படின்றது பார்க்கலாம். அண்ட் அதுக்கு முன்னாடி உங்களுடைய ரிலேஷன்ஷிப் இப்போ என்ன மாதிரியான சுச்சுவேஷனில் இருக்குது அப்படின்றத ஃபஸ்ட் பார்க்கலாம். ஸோ இது ஒரு ஜென்ரல் ரீடிங் தான். So take it resonate. Personalise reading வேணும், பர்சனலாக உங்களுக்கு கைடன்ஸ் வேணும்னா நீங்கள் பர்சனல் ரீடிங் எடுத்துக்கோங்க. டிஸ்பிளே தர வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி. ஓகே, ஸோ சிம்ம ராசி உங்கள் பர்சனை மனசில் நினச்சிக்கோங்க. Hmm we have three of swords, heartbreaks. மனசில் வலிகள் இருக்குது, காயங்கள் இருக்குது. பட் அதை தாண்டி கடந்து போயிட்டுருக்கீங்க, ஏன்னா உங்களுடைய சொந்த வாழ்க்கைக்காக. பட் அது வந்து நிரந்தரமானதான்னு கேட்டால் அது நிரந்தரமானது இல்லை அப்படின்னு தான் காட்டுது, சரிங்களா? ஸோ கண்டிப்பாக நியூ பிகினிங், ஒரு வித நியூ பிகினிங் இந்த லவ் லைஃப், ரிலேஷன்ஷிப், மேரேஜ் லைஃப்பில் வரும். Because நீங்கள் எதிர்பார்க்குறது அதாக தான் இருக்குது. நீங்கள் என்ன தான் வந்து மூவ் ஆன் பண்ணி கடந்து போனாலும், இது நீங்களும் உங்களோட பார்ட்னரோ ஹூவர் it is, நீங்கள் வந்து அது கரெக்டாக யார் அப்படின்றத ரெசனேட் பண்ணிக்கோங்க. ஏன்னா ஒரு சில ஸ்டோரியில் நீங்களாக இருப்பீங்க, ஒரு சில ஸ்டோரியில் உங்கள் பார்ட்னராக இருப்பாங்க. ஓகே, பட் ஸ்டோரி வந்து இதுதான். மனசில் வலி இருக்குது, காயங்கள் இருக்குது, அதை தாண்டி ஓகே இதுவும் கடந்து போகும் அப்படின்னு மூவ் ஆன் பண்ணி போகிறீங்க. சில உங்களோட பர்சனல் டெவலப்மெண்ட்காக அண்ட் ஃபினான்ஷியல் இஷ்யூஸ்க்காகலாம் இருக்குது. பட் இருந்தாலும் அதில் ஒரு கிளாரிட்டி இருக்குது. ஸோ இது வந்து ஒரு நியூ பார்ன் பேபி மாதிரி ரீபர்த் எடுக்கிற மாதிரி இந்த ரிலேஷன்ஷிப் கொண்டு போகணும். ஸோ அந்த ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இருக்குது, இதை விட்டுறக்கூடாது அப்படின்ற ஒரு தெளிவு இருக்குது. ஓகே, ஸோ ரிலேஷன்ஷிப்பை விடக்கூடாது. மேபி இந்த கிரிட்டிக்கலான சுச்சுவேஷன் எண்ட் ஆகணும். சி, ஸோ அந்த சைக்கிள் ரிவர்ஸ் ஆகணும். இந்த கிரிட்டிக்கலாக இப்போ இருக்கக்கூடிய கிரிட்டிக்கலான சுச்சுவேஷன்லாம் எண்ட் ஆகணும். அது எண்ட் ஆகிட்டு ஒரு நியூ சைக்கிள் பேட்டர்ன் உருவாகணும் அப்படின்ற எதிர்பார்ப்புகள் இருக்குது. உங்களுக்கும் இருக்கும், அவங்களுக்கும் இருக்கும். It's vice வர்ஸா அது வந்து ஒரு மியூச்சுவல் ஃபீலிங்ஸாக இருக்குது. ஆனாலும் இப்போது கொஞ்சம் அந்த மன வலி, அந்த பிரேக் டவுன் சுச்சுவேஷன்லாம் இருக்குது. ப்ரோக்கப் ஆகிருக்கு மனசு, அந்த அளவுக்கு கிளாஷஸ் நடந்திருக்கு, மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குது, பேச்சுவார்த்தைகள் ரொம்ப கனமாக இருக்கும், பேசின வார்த்தைகள். ஸோ இதெல்லாம் இருக்குது. பட் இருந்தாலும் அது வந்து ஒரு ஹோப்பும் இருக்குது இந்த ரிலேஷன்ஷிப்பில். இது வந்து கண்டிப்பாக இது கை கூடும், இது சேரும், இது சேரணும். அப்படி சேரும் போது நம்ம வந்து ஸ்டேபிளாக இருக்கணும். மேபி நம்ம ஸ்டேபிளாக இருந்தால் கூட இந்த ரிலேஷன்ஷிப்பை நம்மளால் கரெக்டாக ஒரு கைட் பண்ணி கொண்டு போக முடியும். ஸோ ஒரு அந்த ஒரு கிளாரிட்டி இருக்குது. ஸோ தெளிவான சிந்தனை இருக்குது. என்னன்னா இது சேரணும், இது லாங் லாஸ்டிங்காக கொண்டு போகணும் அப்படின்ற தெளிவான சிந்தனை இருக்குது. இப்போ வந்து கொஞ்சம் அதுலேருந்து மூவ் ஆன் ஆகுறீங்க. இதுவும் ஒரு நல்ல விஷயம் தான். அதான் சொல்லுவாங்களே, சண்டை இருக்கிற இடத்துல இருந்து கொஞ்சம் மூவ் ஆன் ஆகி இருக்கிறது நல்லது. சண்டை அந்த நேரத்துல யாராவது ஒருத்தர் வந்து விலகி அங்கிருந்து வர்றது நல்லதா இருக்கும் அப்படின்றது அந்த மாதிரியான விஷயங்கள் தான் இப்போ ரெண்டு பேரும் பண்ணிட்டு இருக்கீங்க. ஸோ அந்த மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கை இப்போ ஒன்றா இருந்து இல்லை எப்பவுமே பேசிக்கிட்டே இருந்து கான்டாக்ட்ல இருந்து அது சரி செய்ய முடியாது. கொஞ்சம் தனியாக இருந்து அவங்கவுங்க வேலைகளை பார்க்கலாம், அவங்கவுங்க லைஃப்பை லீட் பண்ணலாம். அப்போ தான் வந்து இந்த விஷயம் வந்து கிளியர் ஆகும், மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்லாம் சரியாகும் அப்படின்ற ஒரு ஒரு தெளிவு இருக்கு. ஸோ நிறைய பேருக்கு இது பிரேக்கப் சுச்சுவேஷனாக இருக்கலாம். பிரேக்கப் சுச்சுவேஷனில் இருந்து பார்ப்பீங்க. சில பேருக்கு பிரேக்கப் ஆகக்கூடிய ஒரு சுச்சுவேஷன்ல இருந்து பார்ப்பீங்க. ஒரே வீட்டில் இருந்தாலும் மனசும் மனசும் வேறுபட்டு இருக்கும், ஒத்து போகாமல் இருக்கும். இந்த மாதிரியான சுச்சுவேஷன்ல இருந்து பார்ப்பீங்க. பட் என்ன பார்த்தாலுமே அதில் ஒரு தெளிவு மட்டும் இருக்குது, மன தெளிவு இருக்குது. என்னன்னா இந்த விஷயங்கள்லாம் சீக்கிரம் க்ளோஷர் ஆகிட்டு ஒரு நியூ பிகினிங் கொண்டு போகணும், நம்ம எதிர்பார்த்த மாதிரி இந்த உறவை அமைச்சிக்கணும், அதில் எல்லாமே நன்மையாக இருக்கணும், நல்ல விஷயங்கள் மட்டும் நடக்கணும் அப்படின்றதுல மட்டும் ரொம்ப தெளிவாக இருக்கீங்க. நீங்களும் சரி, உங்கள் பார்ட்னரும் சரி. பண ரீதியான ஒரு போராட்டங்கள், பண ரீதியான அந்த ஓட்டம் இருக்குது. ஸோ அதுவும் கொஞ்சம் இப்போ வந்து இந்த ரிலேஷன்ஷிப்காக எந்த ஒரு விஷயத்தையும் எடுக்க முடியாமல் போயிட்டுருக்கு. மேபி உங்கள் பார்ட்னர் சைடாக அது இருக்கும், அது உங்ககிட்ட எக்ஸ்போஸ் பண்ணணும்னு நினச்சி கூட பண்ண முடியாமல் போயிருக்கும். ஸோ ரெண்டு பேரும் உட்காந்து பேசுனீங்கனாலே இது நிறைய தீரக்கூடிய விஷயம்தான். பட் அந்த கம்யூனிகேஷன் தான் வந்து இங்கே இல்லாமல் போயிருக்கு இத்தனை நாள். அதுதான் ஒரு பெரிய பிரச்சனை. ரெண்டு பேரும் பேசினாலே ஒரு முடிவுக்கு வரக்கூடிய ஒரு விஷயமா தான் இருந்திருக்கு. மேபி அதுக்கான டைம் கிடைக்காமலும் போயிருக்கலாம். ஓகே, ஸோ சிம்ம ராசி. ஓகே, இப்போ உங்களுடைய இந்த உறவு, காதல், திருமண வாழ்க்கை நிலைக்குமா நிலைக்காதா, நீடிக்குமா நீடிக்காதா அப்படின்ற ஒரு ஜென்ரலான ஒரு ரீடிங் பார்க்கலாம். இது வந்து ஜென்ரல் தான். Okay, so take it resonate only. Ace of Pentacles, Page of Wands, Six of Cups. கண்டிப்பாக நீடிக்கும், கண்டிப்பாக நிலைக்கும். ஆனால் அதுக்கு ஒரு விஷயம் நீங்கள் ரெண்டு பேரும் பண்ணணும். உங்கள் மனசில் வந்து கெட்ட விஷயங்களை மட்டும் யோசிச்சுக்கிட்டே இருக்கீங்க. கெட்ட விஷயங்கள் யாராவது மூன்றாவது நபர்கிட்ட சொல்கிறது இதெல்லாம் வேண்டாம். உங்கள் ரிலேஷன்ஷிப்பை நீங்கள் தான் பேசி முடிவுக்கு கொண்டு வரணும், நீங்கள் தான் பேசி தீர்த்துக்கணும். இல்லை என்ன பிரச்சனை நடந்தாலும் இதை போயிட்டு தேர்ட் பார்ட்டி கிட்ட நீங்கள் வந்து அவங்க அவங்க சப்போர்ட் பண்ணுவாங்க, அவங்க இதை சரி செய்வாங்க, அவங்க இதுக்கு சொல்யூஷன் கொடுப்பாங்க நீங்கள் சொல்ல போயிட்டு அதுதான் மிகப்பெரிய பிரச்சனையாகுது. ஓகே, அண்ட் இன்னொன்று வந்து உங்கள் ரெண்டு பேரை பற்றி நீங்கள் தப்பு தப்பாக யோசிச்சுக்கிறீங்க, தப்பு தப்பாக நினைக்கிறீங்க. இப்போ சண்டை போடும்போது சண்டையில் விடுற வார்த்தைகள் அதை வச்சு வந்து ஜட்ஜ் பண்ணிடுறீங்க. ஓகே, இவங்க இப்படி தான், அந்த பார்ட்னர் இப்படி தான், இவங்க வந்து இவங்களுடைய மைண்ட் சரியில்லை, மனசு சரியில்லை, நான் ரொம்ப தப்பாக புரிஞ்சிட்டு இருக்காங்க, இல்லை வந்து இவங்க தப்பான நபர், ஸோ அப்படி அதெல்லாம் ஒரு முடிவுக்கு நீங்கள் வந்து கொண்டு வரணும். ரெண்டு பேரை பற்றி நீங்கள் மாற்றி மாற்றி இப்படி யோசிக்கிறது ஒரு முடிவுக்கு கொண்டு வரணும்.
அண்ட் அழகிய நினைவுகள் இருக்கும். நீங்கள் ரெண்டு பேரும் டைம் ஸ்பெண்ட் பண்ணதெல்லாம் கொஞ்சம் நல்ல நினைவுகள் இருக்கும். அதெல்லாம் நீங்கள் வந்து ரீகால் பண்ணணும். அப்படி ரீகால் பண்ணும்போது கண்டிப்பாக இந்த உறவு நீடிக்கும். இந்த உறவில் ஒரு நியூ பிகினிங் இருக்குது, ரீகன்சிலேஷன் இருக்குது. அந்த ரீகன்சிலேஷன் ஆர் நியூ பிகினிங் அப்போது இந்த உறவு ரொம்ப ஸ்டேபிளாக போகும். ஸோ அந்த டைமும் ரீகன்சிலேஷன் ஆகும்போது அப்பயும் வந்து அன்றைக்கி இப்படிலாம் இருந்தது, எனக்கு மனசு கஷ்டமாக இருந்தது, இப்படிலாம் நீங்கள் செஞ்சுக்க, இதெல்லாம் பேசிக்காமல் புதுசாக வந்து கொண்டு போகணும். புதுசாக ஒரு உறவை வந்து எடுத்துகிட்டு போகும்போது எப்படி இருக்கும், புது உறவு கிடைக்கும் போது எப்படி இருக்கும், அந்த மாதிரியான விஷயங்கள் வந்து பண்ணீங்கன்னா கண்டிப்பாக இந்த உறவு நீடிக்கும், நிலையானதாக இருக்கும் அப்படின்றது உங்களுக்கான ரீடிங்கில் வருது. ஓகே, ஸோ சிம்மராசி உங்களுக்கான ரிலேஷன் ரீடிங் பார்த்தோம். ஸோ நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் thanks to universe, I love my partner அப்படின்னு டைப் பண்ணி உங்களுடைய ஃபீட்பேக் அண்ட் விஷஸ் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.